So hi guys, welcome back to VGP solo gamer. Bus ஓட்டி ஓட்டி நைட்டு பகல்னு சரியான ஹார்ட் ஒர்க் போட்டு நல்லா சம்பாதிச்சிட்டுங்க. எல்லாம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான். என் பஸ்ஸில் வந்து என்னை நம்பி வந்தீங்க. ஏன்னா அங்கங்கே ஆக்சிடென்ட் பண்ணி கூட்டின்னு போயிருப்பேன். அப்படியே எப்படியோ ஒன்று உழப்பி கிளப்பி சம்பாதிச்சிட்டேன். அடுத்த அப்டேட்டாக இன்னொரு லாரி வாங்கிட்டேன். லாரியில் நிறைய லோடெலாம் ஏற்றி ஏற்றி அடுத்தது என்ன வாங்க போகிறேன்னா, அமெரிக்காவில் போயிட்டு இடம் வாங்கிட்டு அங்கே ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிடணும். இதுதான் இப்போ 2 கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நானே வேலை செஞ்சிருந்தேன். நீங்கள் நம்மளுக்குன்னு ஒருத்தர் ஆள் வந்துட்டாங்க. லேடி டிரைவராக போட்டேன். நம்ம ஊர்லேருந்து இறக்கல, ஃப்ரெஞ்சுலேருந்து வந்துக்கிறாங்க. ஃப்ரெஞ்சா அது என்னடா ஐயோ, ஓ பிரான்ஸா, சாரிங்க ஃப்ரெஞ்சுன்னு சொல்லிவிட்டேன். ரொம்ப எக்ஸைட்டில் இருக்கு, பேச்சு வரமாட்டேங்குது. நான் புதுசாக லாரி வாங்கியிருக்கேன் கைஸ். ஒரு லைக்கை போட்டு என்னையும் வாழ்த்துவீங்களா? Bye guys.